ஒரு தயாரிப்பாளர் கூட ஒரு மணி நேரம் தாமதமாக வந்து எந்த விதமான நஷ்டத்தையும் உருவாக்காதவர். கடைசி வரை எந்த இயக்குநரிடம் இந்த ஷாட் இருக்குது, இந்த டயலாக் இருக்குன்னு கேட்காம நடிச்சு கொடுத்த ஒரு மாபெரும் நடிகர். நடிகர் என்ற இனத்துக்கே பெருமை சேர்த்த ஒரு நடிகர் என்றால் நம்முடைய கேப்டன் மட்டுமே. அவர் வந்து இந்த சம இந்த சினிமாவுக்கு நடிகராக அறியப்பட்டதை விட நல்ல மனிதராகத்தான் அறியப்பட்டார். முதல்ல அப்பெல்லாம் பத்து படம் வரும், தியேட்டர் வாசலில் போய் நின்னா எல்லாரும் என்ன படம் பார்க்கலாம்னு பேசுவாங்க. ஏய் நல்ல மனுஷன் விஜயகாந்த் படம் பார்க்கலாம்னு சொல்லி போவாங்க. அப்படித்தான் அந்த கூட்டம் அவருக்கு வந்துச்சு. அங்கிருந்தா அவர் வாழ்க்கை தொங்குது. இந்த இறுதி ஊர்வலம் வரை நல்ல மனுஷன் தான் அவர் அந்த கூட்டத்தை கொண்டாந்து சேர்த்துச்சு. ஸோ ஆரம்பம் முதல் இறுதி வரை நல்ல மனுஷன்ற பேரோடவே ஆரம்பிச்சு அந்த வாழ் அந்த பேரோடவே முடித்துக் கொண்டவர் என்னுடைய கேப்டன். குறிப்பாக வந்து இந்த நடிகர் சங்கத்துக்கு அவருக்கான தொடர்புடைய மனிதர்களை சொல்லி விடைபெறணும்னு நினைக்கிறேன். ராதாரவி அவர்களும் அண்ணன் பாகேஸ்வரர் சார் அவர்களும் அவர் ரொம்ப கம்பல் பண்ணி நடிகர் சங்க தேர்தல் நிற்க வச்சாங்க. ரொம்ப சீரியஸாக எடுத்துட்டு நின்னாரு. மிகப்பெரிய வித்தியாசத்தில் ஜெயிச்சார். ஜெயிச்சு வந்தோடனே என்னப்பா பிரச்சனை கேட்டாங்க, கடன் இருக்குன்னு அடைச்சிருவாங்க. அந்த மாதிரி ஆரம்பிச்சு அந்த கடன் அடைக்கிறதுக்காக அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி உழைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு வெறும் ஒரு தலைவராக மட்டும் அந்த வேலை செய்யல, சம்மந்தப்பட்ட அத்தனை பேரோட பர்சனலாக பேசி அந்த ரிஹர்சல் வரைக்கும் அட்டன் பண்ணி, ப்ரோக்ராம் வரைக்கும் அட்டன் பண்ணி, அவர் காஜா பையன் ஷோ நடத்தினார். அந்த ஷோக்கு எல்லாம் கூடவே இருந்து மலேசியா ஷோவை முடிச்சு மொத்த நடிகர்களும் இன்க்ளூடிங் நம்ம ரஜினி சார் வரைக்கும் ஒரு பெரிய ஆபத்தில் மாட்டும் போது தனி ஆளாக உள்ள போது அந்த கூட்டத்தை எல்லாம் அடித்து சமாளித்து அத்தனை பேரையும் பஸ் ஏற்றி சிங்கப்பூருக்கு வந்து ஷோ நடத்தணும். சிங்கப்பூரில் ஷோ முடிச்சதுக்கப்புறம் அந்த ஷோ முடிச்சவர் வந்து பணத்தை தராங்க லாஸ்ன்னு சொல்லி ஏமாத்துறாரு. அது வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே வரணும். இது அன்னைக்கு தேதி மிகப்பெரிய அதான் சங்கத்துடைய நம்முடைய வசூல் பண்ணதில் பாதி தொகை அங்கே இருக்குது. அது வராமல் நிற்குது. எல்லாரையும் புறப்பட்டு போக சொல்லிட்டாரு. அவர் மட்டும் ஹோட்டல்லே இருந்தார். அந்த பணத்தை வாங்கிட்டு தான் சென்னை போவேன்னு வந்துட்டு இருக்காரு. ரெண்டு நாள் வெயிட் பண்ணாரு. என்னாச்சுன்னு கேட்டார். இல்லை ஒத்துக்க மாட்டேங்கிறான்னு சொன்னோம். நேராக அந்த ஹோட்டல் லாபிக்கு வந்தார். வந்து அந்த யார் ஏமாத்தான் வந்து அவர் அஞ்சு நிமிஷம் பேசி பார்த்தாரு. அவன் ரொம்ப திமிரா பேசிக்கிட்டே இருந்தான். அப்படியே சட்டையோட பிடிச்சி தூக்கி செவுத்து மேல தூக்கி நான் சாத்தினார். ஒரே ஒரு இத்தனை பேர் வந்து ராத்திரி பகலுமா பாடுபட்டு உழைச்சு கொண்டாரு, ஏமாத்திட்டு போவியா காசுன்னு கேட்டாரு. அவன் கதர்னா, ஏய் மிஸ்டர் விஜயகாந்த் சுத்திட்டு பாருங்க, சிசிடிவி கேமரா போலீஸ் பார்த்தா என்ன தெரியுமான்னு கேட்டாரு. திருடுறவனுக்கே போலீஸ் வரும்னா நான் கா கண்டுபிடிச்சவங்க எனக்கு எவ்வளோ போலீஸ் வரும்னு சொல்லி திருப்பி ஒரு நாலு சாத்து உட்கார வச்சு எழுதி வாங்கி அத்தனை பணத்தையும் வசூல் பண்ணி அங்கிருந்து கொண்டு வந்து கடனை அடைத்தவர் கேப்டன். எல்லாரும் வந்தாங்க, எல்லாரும் ஆடினாங்க, எல்லாரும் பாடினாங்க, எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க, வசூலாச்சு, அந்த காசு வந்து கொடுத்தான்றது இல்லை. அவரை தவிர வேற ஒருத்தருமே அந்த ஒரு கோடி ரூபாய் கொண்டு வந்து சேர்த்திருக்கவே முடியாது. அவர் இல்லைன்னா அது மொத்தமே நஷ்டம். அப்படிப்பட்ட அளவுக்கு அந்த நடிகர் சங்கத்திற்காக தன்னுடைய ரத்தத்தை சிந்தி சுண்ட சுண்ட ரத்தம் சுண்ட சுண்ட உழைச்சவர் என்னுடைய கேப்டன். அதை போல என் அன்பு சகோதரன் செல்லுமணி கேட்டுக்கொண்டது மாதிரி இந்த நடிகர் சங்கத்தில் அத்தனை பேருடைய பொற்பாதங்களிலும் விழுந்து மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். இந்த நடிகர் சங்கத்து வளாகத்திற்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பேர் வைக்கப்பட வேண்டும்.
அவர் இந்த குடும்பத்துக்கு இந்த தமிழ்நாட்டுக்கு விட்டுட்டு போன சொத்து அந்த நல்ல பேர் தான். அவர் சம்பாரிச்சதுல தொண்ணூறு பக்கம் மக்களுக்கு கொடுத்துட்டு இந்த பிள்ளைகளுக்கு பத்து பர்சன்ட் தான் கொடுத்துட்டு போயிருக்கார். இந்த நடிகர் சங்கத்துக்கு கொடுத்துட்டு போயிருக்கார், நடிகர்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்கார், நடிகர் இனத்துக்கு பெருமை சேர்த்துட்டு போயிருக்கார். இதை விட ஒரு தகுதியானவரை நம்ம தேடி கண்டுபிடிச்சாலும் நமக்கு கிடைக்காது. இந்த வேண்டுகோளை ஏற்று இந்த விழாவில் நீங்கள் அறிவிப்பீர்களானால் நிச்சயமாக விஜயகாந்த் அவருடைய அவருக்கு இதெல்லாம் எதுவுமே இல்லை. செல்வமணி சொன்ன மாதிரி அவர் எந்த புகழுக்கும் ஆசைப்படலை, எந்த புகழுக்கும் ஆசைப்பட போறதில்லை. அவரை சுற்றி இருந்த, அவரால் வாழ்ந்த, அவரை ரசித்த, நேசித்த அந்த மொத்த தமிழக மக்களுக்கும் உலக தமிழர்களுக்கும் இது ஒரு பெருமையா இருக்கும். எங்களுக்கு பெருமையா இருக்கும், உங்களுக்கு பெருமையா இருக்கும். தயவு செய்து இதை செய்யணும்னு எங்கள் வேண்டுகோளை கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.